இது வந்து அஹ், ஒரு உடல் உறவுனால ஏற்படுற ஒரு அஹ், தொற்று.
ஆமா. தொற்று.
ஸோ நீங்க வந்து அது நல்லா எஃபெக்டிவா இருக்கும்னா உடலுறவு பண்றதுக்கு முன்னாடியே நம்ம கொடுத்தாதான் நமக்கு நல்லா எஃபெக்டிவா இருக்கும்.
முன்னாடி. ஆ.
ஸோ இந்த ஐடியல் ஏஜ் குரூப் வந்து டார்கெட் பண்றது யாருன்னா ஒன்பதுல இருந்து பதினாலு வயசு, நைன் டு ஃபோர்டீன் இயர்ஸ். அந்த ஏஜ் குரூப் அந்த ஏஜ் குரூப் பசங்களுக்கு வந்து என்ன, பொண்ணுங்களுக்கு பசங்களுக்குமே போடலாம், இப்போ ஜெண்டர் நியூட்ரல் இருக்கு.
இப்பயேவா?
ஸோ நீங்க என்னன்னா அந்த ஏஜ் குரூப்ல இம்யூனிட்டி ரொம்ப ஹையா இருக்கும்.
ஓ!
ஸோ நீங்க வந்து நிறைய டைம் வந்து சிங்கிள் டோஸே வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும் நைன் டு ஃபோர்டீன் இயர்ஸ் போடுறப்ப. ஐடியலா வந்து ரெக்கமெண்டேஷன் வந்து ரெண்டு டோஸ் ஆறு மாசம் இன்டர்வல்ல அந்த ஏஜ் குரூப்ல கொடுக்கணும்.
ஓகே. ஆ. போடணும்.
பட் இப்போ வந்து சில ஸ்டடீஸ்லாம் வந்திருக்கு, அதுல பாத்தீங்கன்னா சிங்கிள் டோஸ் அந்த நைன் டு ஃபோர்டீன்ல கொடுத்தாவே நல்ல எஃபெக்ட், ரொம்ப லாங் டேர்மா வந்து protection இருக்கு.
Life long. ஆ, ஆ, ஆ.
அதனால nine to fourteen best age group.
Age. Ah.
நீங்க அந்த ஏஜ் குரூப்ல கொடுக்க முடியலையா, இருபத்தாறு வயசு வரைக்கும் கூட கொடுக்கலாம். கொஞ்சம் நீங்க ஓல்டர் ஏஜ் போக போக மூணு டோஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா?
Oh! Okay, okay, okay.
So ஆனா ஒண்ணு என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, இதெல்லாம் வந்து ஒரு இந்த வேக்சினேஷன் வந்து ஒரு எழுபது சதவீதம் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை தடுக்கும்.
தடுக்கும்.
ஆனா முப்பது சதவீதம் இன்னும் இருக்கு.
ம். இருக்கு.
ஸோ நீங்க வேக்சின் போட்டாலுமே இந்த கர்ப்பப்பை வாய் ஸ்கிரீனிங்க இருக்கு, அதனால ஸ்கிரீனிங் பண்ணணும்.
வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆ ஆனா ஸ்கிரீனிங் பண்ணிக்கணும். ஆ.
ஸோ வேக்சின் போட்டன்றதுனால நம்ம ஸ்கிரீனிங் பண்ணாம இருக்கக்கூடாது.
விடக்கூடாது.
ஸோ அது போட்டாலுமே இதை பண்ணணும்.